வணக்கம். வாசகசாலையின் நூல் அறிமுகம் பகுதியில இன்றைக்கு நாம பார்க்கக்கூடியது ஒரு கவிதை தொகுப்பு. இது விதானத்து சித்திரம் அப்படிங்கிற தலைப்பிடப்பட்டிருக்கு. இதை போதிவனம் பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வெளிவந்த ஒரு புத்தகம். இப்ப ரவி சுப்பிரமணியம் அப்படிங்கிற கவிஞர் இதை எழுதியிருக்காரு. இவரை கவிஞர் அப்படின்னு சொன்னா அது தப்பு. ஏன்னா இவர் பன்முக தன்மை கொண்ட ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லணும். இவர் கட்டுரைகள் தொகுத்திருக்காரு, ஆவணப்படங்கள் இயக்கியிருக்காரு. குறிப்பாக சொல்லணும்னா ஜெயகாந்தன் அவர்களுடையது, அதோடு சேர்ந்து திரிலோக் சீதாராமன் அவர்களுடைய ஆவணப்படங்கள் எடுத்திருக்காரு. எம் வி வெங்கட்ராமன் அவர்களுடைய கதைகளை எல்லாம் தொகுத்து ஒரு நூலாக்கியிருக்காரு. அதோட வானொலியில நாடக கலைஞராக இருக்காரு. ஒரு அறக்கட்டளையை நிறுவி அறங்காவலராக இருக்காரு. அதோட சேர்ந்து இசையும் இவருக்கு தெரியும். கவிதைகள், கட்டுரைகள், அதோட சேர்ந்து தொகுப்பு நூல்கள், இப்படி பன்முக தன் தன்மை கொண்ட ஒருவர். இவர் எழுதக்கூடிய கவிதைகள் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப அலாதியான ஒரு கவித்துவம் கொண்ட ஒரு கவிஞர் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா சொற்களும் சரி, அந்த அது கடத்தக்கூடிய செய்திகளும் சரி, அவ்வளவு அருமையான ஒரு விஷயமா இருக்கும். இப்போ தமிழ்ல பார்த்தோம்னா ஒரு பதினைந்து லட்சம் வார்த்தைகள் இருக்கு அப்படின்னு சமீபத்திய ஒரு தகவல் நமக்கு காமிச்சு கொடுக்குது. ஆனா நம்மள பல பேர் வெறும் ஒரு நூறு சொற்கள்ல வெறும் நூறா நூறு ஆயிரம் கூட தொடமாட்டோம், அவ்வளவுதான் வார்த்தைகளை நம்ம புழங்குறோம். ஆனா இந்த கவிஞர் தன்னுடைய கவிதைகள்ல எடுத்தாண்டிருக்கிற வார்த்தைகளை நாம கண்டடையும் போது நாம கூட தொடர்ந்து எழுதலாம் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தும். இது ஒரு மணிப்பிரவாள நடையில இன்றைய காலகட்டத்துல எழுதுறார் அப்படின்னு சொன்னாலுமே இது கொடுக்கக்கூடிய பிம்பம் வந்து ரொம்ப அற்புதமானது. இதுல ஒரு குறிப்பிட்ட விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இவருக்கு இசை தெரியும் அப்படிங்கிறதுனால இவர் எழுதக்கூடிய கவிதைகள் இவரே இசையமைத்து பாடல்களாகவும் நமக்கு சிலவற்றை கொடுத்திருக்காரு. அந்த வடிவில தான் இவரோட கவிதைகள் அமைஞ்சிருக்கும் பெரும்பாலுமே. அதே சமயத்துல இவர் கும்பகோணத்துல பிறந்தவர், அங்கேயே தான் வளர்ந்து தன்னுடைய பள்ளி படிப்பை எல்லாம் முடிச்சிருக்காரு. அப்படிங்கிற விதத்துல இவருக்கு அந்த கோவிலும் அந்த காவிரி நீரோட பாய்ச்சலும் இவரோட எழுத்துல இருக்கும். இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் விதானத்து சித்திரம். விதானத்து சித்திரம் அப்படின்னா விதானம்னு எதை சொல்றோம்னா மேற்கூரை. ஒரு கோவிலுடைய மேற்கூரையில உள்புறமாக இருக்கக்கூடிய ஒரு சித்திரத்தை, அதுல இருக்கக்கூடிய அந்த சித்திரங்கள் வண்ணமயமானதாகவும் அதே சமயத்துல ஒரு ஒழுங்கு நேர்த்தியோட இருக்கக்கூடியதாகவும் இருக்கும். இந்த கவிதைகளும் அப்படியான கவிதைகள் தான்.
இப்போ இந்த கவிதைகளை தொடர்ந்து ஒரு கவிதை வாசிப்பு மனிதனுக்கு என்ன கொடுக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நிறைய வார்த்தைகளை தெரிந்து கொள்ள உதவியா இருக்கும் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அப்படி கண்டடைந்த வார்த்தைகள் நம்ம வந்து என்ன விதமான நிலையை நமக்கு கொடுக்குது அப்படின்னா, ஒரு ஒரு காலகட்டத்துல நமக்கு நிறைய வார்த்தைகள் அஹ், அறியப்படும் போது, நமக்கு தெரியும் போது, அந்த சொற்களஞ்சியம் அப்படிங்கிறது வந்து நம்மளை எழுதுறதுக்கான ஒரு இடத்துக்கு நகர்த்தி செல்லும் அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். இப்போ இந்த கவிஞரோட கவிதைகள்ல அஹ், சில கவிதைகளை நான் உங்களுக்கு வாசிச்சு காமிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அஹ் இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் கவிதைகளோட படங்கள் கூட இடம்பெற்றிருக்கு. அந்த சித்திரங்கள் எல்லாமே ரொம்ப அருமையான சித்திரங்களா இருக்கும். நான் உங்களுக்கு அதையும் காமிக்கிறேன். முதல்ல ஒரு கவிதை, நான் அன்றி அப்படிங்கிறது தலைப்பு. எதை கொடுக்கவென தேடி கடைசியில் முடிவு செய்தேன். பார்த்தாலும் உணர்ந்திருக்க மாட்டாய், அதன் துயிலெழும் கீதங்களை நீ கேட்டிருக்க வாய்ப்பே இல்லை. சோர்வையெல்லாம் உறிஞ்சி புதிதாக்கும் புள்ளினமும் வரவேற்கும். கோடையிலும் சில்லிப்பை படரவிடும் பொழுது அது. இரவுக்கு முகமன் சொல்லி மௌனமாய் துவங்கும் உஷையில்தான் மொக்குகளும் பூக்க பிரியம் கொள்ளும். கையில் ஏதும் காணாது திகைக்காதே. நாதஸ்வரத்தில் மிதந்து வரும் ராசாளி ராக குழைவோடு இந்த உஷையை உனக்கு பிறந்த நாள் பரிசாய் தருகிறேன். உன் வயது நல்வரவாகட்டும். ஒளி கலந்த இவ்வெளியை உனக்கு நானன்றி யார் தருவார் அமிர்தா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதாவது என்கிட்ட கொடுக்கறதுக்கு பிறந்த நாள் பரிசா எதுவும் இல்லை, ஆனா நான் கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது இன்றைய அந்த விடியல், அதாவது உஷை அப்படிங்கிற வார்த்தைக்கான பொருள் அன்றைய காலை அப்படிங்கிறது. அந்த நேரம் வந்து யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும், எப்படியான நேரமா இருக்கும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லும்போது இந்த புதிய வார்த்தையை நாம கண்டடைய முடியுது இல்லையா? இதுல அவர் கோவில் சார்ந்த ஊர்ல வாழ்ந்தாரு அப்படிங்கிறதுனாலயே அந்த நாதஸ்வரமும் அந்த ராசாளி இசை கோர்வையோடு வரக்கூடிய அந்த பொழுது அப்படின்னு சொல்றதும் நமக்கு விளங்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுல இடம்பெற்றிருக்கக்கூடிய சித்திரம் அப்படின்னா இந்த சித்திரங்கள் எவ்வளவு அழகான சித்திரங்கள் அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். மற்றும் ஒரு கவிதை இது. இந்த கவிதையுடைய சித்திரம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த கவிதையினுடைய தலைப்பு பிரகார வெளி. பைரவியில் மிதந்திருந்த நாதவெளி மறைந்து கோவில் மணி முழங்கும் இயந்திரத்தில் டபடபக்கும் முரசோசை. அற்புத பொற்பாத சந்நிதியில் செருமும் பிரார்த்தனைகள். கற்பூர சுடர் படர்ந்து அசமடங்கும். நெற்றியில் பிரசாதம், கூந்தலிலே ஆறுதல் பூ, காதருகில் தேவாரம்.
பாம்புக்கு பாலூற்றி பசுமடத்தில் கீரை தந்து எதிர்ப்படும் குரங்குக்கும் வாழைப்பழம் கொடுப்பாய். அவசங்கள் மறைந்துவிட்ட பிரகார வெளியதிலே ஆசுவாச காற்றடிக்கும். மதில் சுவரை பிளந்து நிற்கும் ஆலமர வேர்களை பார்க்க மறுபடியும் மனசுக்குள் ஏதோ செய்யும். இந்த கவிதையை படிக்கும்போதே நமக்கு அந்த கோவில், அந்த கோவிலை சுத்தி இருக்கக்கூடிய பிரகாரம், நம்ம என்னெல்லாம் செய்வோம், எப்படி அப்படிங்கிற காட்சி கண் முன்ன நிழலாடும் இல்லையா? அதே சமயத்துல அந்த கோவில்ல போய் என்ன பண்ணணும்னு தெரியாத ஒருத்தனுக்கு கூட என்னெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதா இந்த கவிதை அமைந்திருக்கு. இன்னும் ஒரு கவிதை, நான்கு கவிதைகளை உங்களுக்கு நான் வாசிச்சு காட்டுறேன். வற்றி தொலைக்காத ஞாபக நதி, நினைவலைகளை சொல்லக்கூடிய அந்த வார்த்தை. புராதன நம்பிக்கை கோபுரங்கள் நிறைந்த திருக்கோவில் உள்வெளியில் வலி நிறைந்த நாயன ஒளியில் சரவிளக்கோரம் கட்டியிருந்த தோரண மலர்கள் காய்ந்த பொழுதில் சடசடக்கும் புறாக்கள் பறக்க மௌன யாழி வாய்ப்பிளக்க இரண்டொரு சொற்களில் உறவை கையமர்த்தி ஏகினாய். என் ஏழ்மையின் வரிகள் பரிவட்டம் கட்டி திரிந்த துவக்க நாளிலிருந்து பெருக்கெடுக்கும் ஞாபக நதியில் இப்போது மிதக்கிறது குறை மாத சிசு கலைத்த உக்கிர கவுச்சி. ஆமா, எனக்கு படிக்கும்போது ரொம்ப மெய் சிலிர்த்து போகுது. ஏன்னா ஒரு பிரிவு அப்படிங்கிறது ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாக்கம், அந்த வலி, அதை சொல்லும் போது அது எப்படியானதா இருக்கு அப்படின்னா, குறை மாத சிசு கலைந்து உக்கிர கவுச்சியை கொடுக்குது அப்படிங்கும்போது ரொம்ப ஸ்ட்ராங்கான அந்த கவிதை. இந்த கவிதை என்னுள்ள ஒரு சலனத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி இன்னொரு கவிதை, வால் முளைத்த அன்பு. அணிலாய் உருவெடுத்த அன்பு மரம் தாவி சுவரேறி தயங்கி தயங்கி வருகுது வீட்டுக்குள். இரு கையால் வணக்கம் சொல்வதான பாவனை, பயந்தபடி ஒரு பார்வை, வாலசைத்து வரையும் குதூகலம், ஓடத் துடிக்கும் பரபரப்பு, சடசடவென ஓடி திரும்ப வந்து பார்த்து பார்த்து நிற்கிறது அன்பு. ஒரு அணில் நம்ம கண்ணு முன்னாடி கண்டிப்பா வந்துட்டு போகுது இல்லையா? ஒரு சாதாரணமா அணில் வந்து போற ஒரு காட்சி, ஆனா அந்த வார்த்தைகளால அந்த அணிலை தத்ரூபமா நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வரக்கூடிய சொல்லாடல்கள். இப்படி எந்த கவிதையை இந்த புத்தகத்துல நீங்க எடுத்து பெரட்டி பார்த்தீங்கன்னாலும் ஒவ்வொரு கவிதையும் அழகியலையும் வார்த்தையை நமக்கு கொடுக்கக்கூடிய வகையிலையும் அமைந்ததா இருக்கும். ஆக இந்த புத்தகம், இந்த கவிதை புத்தகம் நிச்சயமா கண் உங்களுக்கு ஒரு சலனத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னா அது மிகை ஆகவே ஆகாது. ஆக இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கலாம். இந்த நூல் எனக்குள்ள ஏற்படுத்தின தாக்கம் மாதிரியே உங்களுக்கும் கண்டிப்பா ஏற்படுத்தும் அப்படிங்கிறது எனக்கு நிச்சயமா தோன்ற ஒரு விஷயம். இந்த புத்தகத்துல உள்ள இருக்கக்கூடிய ஓவியங்கள், அதை வரைஞ்சிருக்கிறவர் பாலாஜி ஸ்ரீனிவாசன். அது இந்த புத்தகத்திலேயே கொடுக்கப்பட்டிருக்கு. மிக அற்புதமான ஓவியங்கள் இந்த அற்புதமான கவிதைகளுக்கு கண்டிப்பா நீங்க வாங்கி படிக்கலாம். இன்னொரு நாள் இன்னொரு புதிய நூலோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, மகிழ்ச்சி.